கல்லூரி மாணவர்களுக்கு வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நேரு விளையாட்டரங்கில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டார். விழாவில் 22,931 திறன்மிகு வகுப்பறைகளை தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், மாணவர்களை பார்க்கும்போது தனக்கும் இளமை திரும்புவதாக கூறினார். புதுமை பெண் திட்டம் போல வரும் ஆகஸ்ட் முதல் கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
மாணவிகள் தங்களோட சின்ன சின்ன தேவைகளுக்கு யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை இல்லைன்னும், இந்த திட்டத்துல மாசம் மாசம் கிடைக்கிற 1000 ரூபாய் தங்களோட தேவைக்கு உதவியா இருக்கிறதாகவும் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. அந்த மகிழ்ச்சி மாணவர்கள் முகத்திலேயும் ஏற்பட வேண்டும் என்பதற்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருந்தேன். நீங்க காலேஜ் போன விட வர ஆகஸ்ட் மாசத்திலிருந்து அந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என இந்த மேடையில் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.